தமிழக அரசு வழங்கக்கூடிய விருதின் நம்பகத்தன்மை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத ஒரு கேள்விக்குறி வந்து இப்பொழுது சமீபத்தில் எழுந்துள்ளது. அதுக்கு உண்டான சம்பவம் தான் ஒரு சம்பவம்னா பாரதியார் விருது. இந்த பாரதியார் விருதை வழங்குறது எப்படி அப்படின்னா வந்து பேப்பரில் அவங்களுக்கு கிடைத்த தகவல் அப்படின்னா தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பத்தின் அடிப்படையில் வந்து அவர்களுக்கு வந்து பாரதியார் விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு விளம்பரம். அந்த இதுக்கு வந்து மதுரையை சேர்ந்த நபர், பாரதியார் மன்றத்தை சேர்ந்த நபர் வந்து பாரதியார் மன்றத்தை சேர்ந்த லட்சுமி நரசிம்மன் என்ற நபர் வந்து விண்ணப்பிக்கிறார். விண்ணப்பிக்கப்படும் போது இந்த ஆண்டு வந்து அவர் கிடைக்கவில்லை. அவர் வந்து கபிலன் என்பவர் ஒரு நபருக்கு வந்து விருது பெறுகிறார். அப்படி இருக்கப்படும் போது அந்த நபர் லட்சுமி நரசிம்மன் என்ற நபர் வந்து வந்து RTIயில் ஒரு கேள்வி கேட்கிறார். யாருக்கு ஒரு விருது, யாரெல்லாம் வந்து இந்த விருதுக்கு விண்ணப்பித்தார்கள், யாருக்கு விருது வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் RTIயில் பெறுகிறார். பெறுபட போகும்போது கிட்டத்தட்ட 30, இவர் உட்பட 30 பேர்கள் விண்ணப்பித்ததாக வந்து இருக்குது. இந்த 30 பேரும் இல்லை விண்ணப்பிக்காத கபிலன் என்பவர்கள், இந்த 30 பேர் லிஸ்ட்ல இல்லாத கபிலன் என்பவருக்கு வந்து விருது வழங்கப்பட்டது அப்படின்ட்டு அந்த தகவல் சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கப்படும் இவருக்கு சற்று சந்தேகம் எழுகிறது. கடந்த ஆண்டு என்ன இவங்க மன்றத்தின் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாரதியாரோட பேரன் ராஜ்குமார் அப்படின்ற ஒரு நபருக்கு வந்து இவர்கள் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அப்படி பரிந்துரை பண்ணும்போது அந்த விருது வழங்கக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் எந்த ஒரு விண்ணப்பமும் விண்ணப்பிக்கவில்லை, விண்ணப்பித்திருந்தால் இவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுதுதான் அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது, இந்த விருதின் தன்மை அப்படின்னா இது இந்த விருதின் ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் நாங்கள் வந்து வழக்கு தொடர போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறது தான், இந்த மாதிரியான விருதுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியலுக்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அது உண்மை அப்படி என்பது இன்னைக்கு வெளிச்சமாகி இருக்கிறது. அதாவது பாரதியார் விருது அப்படிங்கன்னா அந்த விருதுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு சட்டம் வச்சிருக்காங்க. சரி, அப்ப விண்ணப்பிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து விருது வழங்கப்படும், அதுல செலக்ட் பண்ணி விருது வழங்கப்படும். ரைட். அப்ப விண்ணப்பிக்காத ஒருத்தருக்கு எப்படி இன்னைக்கு விருது வழங்கப்பட்டது? அப்ப பாரதியாரினுடைய பேரனான ராஜகுமார் பாரதி அவரை விண்ணப்பிக்கல, அதனால அவருக்கு விருது தரல. ஆனா இன்னைக்கு விண்ணப்பிக்காத ஒருத்தருக்கு விருது கொடுத்துருக்கு. அப்ப எவ்வளவு முரணாக இருக்கிறது பாருங்க. அப்ப இந்த விண்ணப்பம் நீங்க செஞ்சாதான் விருது அப்படிங்கிறதே கூட இந்த மாதிரி வந்து யாருக்கு அரசியலோ அவங்களுக்கு தேவையா கொடுத்துக்கிறதுக்காக இப்படி ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. பாருங்க, இந்த விருதுகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு அர்த்தமே இல்லை அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு மியூசிக் அகாடமியில MS அம்மா மேல ஒரு அவார்டு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது யாருக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க? MS அம்மாவை கேவலமா திட்டுன்னு TM கிருஷ்ணாக்கு அந்த விருது அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏதாவது இது இருக்கா பாத்தீங்களா? ரெலவன்ஸ் இருக்கா பாத்தீங்களா? யாருக்கு என்ன விருது கொடுக்கணுங்கிறதுல ஏதாவது ஒரு ரிலவன்ஸ் இருக்கா?
ஒரு ரிலவன்ஸே இல்லை. அப்போ இன்னைக்கு விருது அப்படிங்கிறது யாருக்காக வேணா, இப்போ இதே போல் இந்த விருதுகளில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சம்பவம் வந்தது. சிந்து சமவெளி சமயத்தில் இருந்து அவங்க பயன்படுத்திய அந்த மொழியை வந்து யார் டீகோடு பண்ணுறாங்களோ அந்த டீகோடு பண்ணியாச்சு சரியான முறையில் அதை டீகோட் பண்ணவங்களுக்கு நான் வந்து $1 மில்லியன் நான் விருது தரப்போகிறேன் அப்படின்னு ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணார். ஆனால் ஏற்கனவே யக்ஞதேவம் அப்படிங்கிறவர் இதை டீகோடு பண்ண இதுக்கான வீடியோ இல்லாமல் அவர் வந்து யூடியூப்லேயே இருக்குது, அதை போய் பார்த்தாலே தெரியும். நீங்கள் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், இந்த யக்ஞதேவம் அவங்க அப்படிங்கிறவரை நீங்கள் அழைச்சி அவர்கிட்ட நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் கேட்டு அதை டிஸ்பிளே பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கணும். உண்மையிலேயே அவர் அந்த டீகோட் பண்ணது உங்களுடைய ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது சரியானதாக இருந்ததுன்னா நீங்கள் அவருக்குள்ள டைரெக்டாக நீங்கள் விருது கொடுத்துருக்கணும். இப்போ நான் இந்த விருது வழங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் இப்படி ஓப்பனாக இப்போ நீங்கள் இதை பற்றிய இது இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த விருது நீங்கள் யாரு கொடுக்க போகிறீங்க? யாருக்கு கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு விருது அனௌன்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க மனசில் வச்சுட்டு? அப்போ யாரையோ மனசில் வச்சுட்டு இந்த விருதை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்படிதானே எடுத்துக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஆள் ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச் பேப்பர் எல்லாமே பப்ளிக்காக ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ அதெல்லாம் தெரியாமல் முதல்வர் அனௌன்ஸ் பண்ணுறாரா? கேள்வி வருது இல்லை. நீங்கள் உண்மையிலேயே அதுலேருந்து தீவிரமாக இருந்தால் யாரெல்லாம் அதை பண்ணியிருக்காங்கங்கிறத பார்த்துட்டு இல்லை நீங்கள் பேசியிருப்பீங்க. ஏன்னா யாரோ ஒரு ஆள் போகிற போக்கில் பேசுறதுக்கும் முதல்வர் பேசுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி பொய்யாக சில விஷயங்களை வந்து இவங்க பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் பேரில் ஒரு விருது கொடுக்குறாங்கிறது, அன்பழகன் பேரில் ஒரு விருது கொடுக்குறாங்கிறது, கலைஞருக்கு கொடுக்க பேரில் இருக்க விருது அன்பழகனுக்கு கொடுக்கறது, அன்பழகன் பேரில் இருக்கிற விருதை கலைஞருக்கு கொடுக்கறது, இவங்களுக்குள்ளாரே விருதை ரொட்டேட் பண்ணிக்கிறது. இப்போ இதே போல் ஒருத்தர் இருக்கார், திருமான ஒருத்தர் இருக்கார். அவர் நிறைய விருதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவார். அம்பேத்கர் சுடர் விருது அப்படின்லாம் அம்பேத்கர் பேரில் விருதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணார். இந்த அம்பேத்கர் சுடர் விருது அவர் யாருக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி கொடுப்பார், ஸ்டாலினுக்கு கொடுப்பார். ஏன்னா எப்பெல்லாம் வந்து இவர்களுடைய பட்டியலின மக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் வெளியில வந்து அது பிரச்சனையாகுதோ அப்பெல்லாம் அவர் ஒரு அம்பேத்கர் சுடர் விருது அந்த பக்கம் கொடுத்து அதை ஆஃப் பண்ணுவார். அப்போ இந்த விருது அப்படிங்கிறதுக்கு யார் பேரில் அந்த விருது கொடுக்கப்படுகிறதோ அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக இருக்கு. இதுதான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். அதே போல் கோட்டை அமீர் விருதுன்னு ஒன்று கொடுப்பாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு கதைகளை. இதே போல தான் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த வரைக்கும் காங்கிரஸும் இதை தான் செய்துட்டு இருந்தது. இந்த மத்திய அரசால் கொடுக்கப்படக்கூடிய பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் இந்த மாதிரியான விருதுகள் எல்லாம் கூட அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ மத்திய அரசு வந்ததுக்கு பின்னாடி இந்த விருதுகளுக்கும் ஒரு மதிப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா உண்மையாக அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களை தேடி தேடி சென்று இந்த விருதுகளை கொடுத்து வருகிறார்கள். அதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியுது. அதுக்கான ப்ராசஸுக்கு எவ்வளோ டைம் எடுத்து உண்மையாக எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்னைக்கு அந்த விருது கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. நல்லா முன்னாடி அப்படிலாம் கிடையாது. யாரெல்லாம் இந்த அரசியல்வாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களாக அவர்களுக்கு உரியங்களோ தகுதியா தகுதி இல்லையான்றதெல்லாம் கிடையாது, அவர்களுக்கு அந்த விருது கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால் இந்த விருதுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு மாநில அரசால் கொடுக்கப்பட்ட விருதுகள் அப்படிங்கிறது அரசியலுக்காக கொடுக்கப்படக்கூடிய விருதுகளாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் இதில் வந்து உண்மையான தகுதி உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படுவதாக நம் தெரியலை. இதில் என்ன நமக்கு ஒரு சந்தேகம் அடுத்தபடியாக வருதுன்னா, இன்றைக்கி இந்த அரசாங்க எக்ஸாம்லாம் நடத்துகிறாங்களே, TNPSC இந்த மாதிரி எக்ஸாம்லாம், அதுவே கூட வந்து இந்த எக்ஸாமுங்கிறத கூட ஒரு கண் துடைப்பு தான், வேண்டியவர்களுக்கு தான் இந்த போஸ்டிங்லாம் தரப்படுகிறதா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் நமக்கு இதிலிருந்து எழுகிறது. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ நாள் நம்ம பூடகமாக இப்படி தான் இருக்கலாம் இப்படி இருக்கலான்றத சொல்லிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஆதாரபூர்வமாக அது இப்படித்தான் நடக்குதுங்கிறத இன்னைக்கு இவர்கள் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுக்கு வழக்கு தொடரப்போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பிறகாவது இதில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை வருமா பொறுத்திருந்து பார்ப்போம்.